Hello friends, Bhagyalakshmi serial அடுத்த வர எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு ராதிகாவை வெளியே போக சொல்கிறாங்க. அவனை எப்படியும் டிஸ்சார்ஜ் பண்ணி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறோம், நீங்கள் நின்றுட்டு இருக்கிறது வேஸ்ட்டு, மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு இங்கேருந்து போகணும், கோபியை நான் என்னோட தான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நான் என் பிள்ளையை என் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போவேன். அதெல்லாம் முடியாது அத்தை, அவர் அவங்க கூட தான் போகணும், நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் என் பிள்ளையை யார்கிட்டையும் ஒப்படைக்க மாட்டேன், நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறேன், இவகிட்ட மட்டும் என் பிள்ளைய நான் விட மாட்டேன், அதை நீங்கள் என்ன சொல்கிறது, கோபி சொல்லட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. கோபி, நீ டிஸ்சார்ஜ் ஆகி நீங்கள் நம்ம வீட்டுக்கு தானே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு பக்கம் கேட்கவும் ஈஸ்வரி இருந்துட்டு, அப்பா கோபி, நான் உன்னை எவ்வளோ தூரம் காயப்படுத்திருக்கோம், ஆனால் நான் எல்லாத்துக்கும் சேர்த்த மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உனக்கு நெஞ்சு வலின்னு ஒன்று என்னால் தாங்கிக்க முடியல, நீ நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனியா செழியன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் கோபி வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. கோபி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி.